இல்லாம எத்தனை குட்டின்னு வாங்கியிருக்கீங்க? ஆறும். எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியா? சரிங்க, சூப்பர் சூப்பரா அழகழகா வாங்கிட்டீங்களா? எந்த ஊர்ல இருந்து வந்து வாங்கியிருக்கீங்க?
நாலூர்.
சரிங்க. அதாவது ஏன் இந்த செம்பரியில சின்ன சின்னதா வாங்கியிருக்கீங்க?
வழக்கத்தான்.
வழக்கத்தான்.
ஆமா
அழகா இருக்கு பார்க்கவே, ஒரு அம்சம் தோரணை. இன்னைக்கு சந்தையிலே ஒரு சூப்பர் குட்டிகளா பார்த்து வாங்கியிருக்கீங்க.
ஆமா ஆமா.
குட்டி ஒவ்வொன்று என்னென்ன விலை வந்துச்சுன்னு?
இந்த விலைக்கெல்லாம் ஒரு குட்டி ஒன்று 2500 ரூபா, மொத்தம் ஜோடி 500 ரூபா, 5000 ரூபா.
5000 ரூபா ஜோடி. எப்படி நியாயமான ரேட்டு தானோ?
நியாயமான ரேட்டு தான்.
வாங்கி வளர்க்க வேண்டிய ரேட்டு தான். இன்னும் பால் கொடுத்து வளர்க்கணும் போல எல்லாத்துக்கும்.
வழக்கத்து. ஆமா ஆமா, பால் தான் கொடுக்கணும்.
என்ன மாதிரி பால் கொடுக்கணும்? மாட்டு பாலா?
மாட்டு பால் தான். மாட்டு பால்.
மாட்டு பால் கொடுத்தா குட்டி நல்லா உண்டாயிரும்.
ஆமா.
இது என்ன கலர்னு வித்தியாசமா இருக்கு?
ஏய், எந்த குட்டி? இந்த குட்டியா?
இந்த குட்டி இந்த ஐயா வச்சிருக்காப்ல கையில.
இது கம்பக்குட்டி, கம்பக்குட்டி, கம்பலாட்டு குட்டி, கம்பக்குட்டி.
அதானே.
இது கூட பொட்டு பொட்டு குட்டி. இது வெள்ளாட்டு குட்டி வரைக்கும் மயில குட்டி.
இது நீங்க கையில வச்சு வெள்ளாட்டம் குட்டி.
வெள்ளாட்டு குட்டி, மயில குட்டி.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர், அழகா இருக்கு.
ஆ சரி சரி.
சார்
ஆச்சிக்கு ஆச்சிக்கு.
சென்னதானா?
ஆ சென்னை உறுதி.
உறுதி. பல்லு
பல்லு சேர்ந்து சேராம இருக்கு.
செந்தும் ஜராமே இருக்கு. என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு வாங்கிருக்கு?
அவன் 20,000 சொன்னா 18,000 ஒரே அடியா வாங்கணும்.
ஒரே அடி 18,000 முடிஞ்சிருச்சு.
சொன்ன விலையே வாங்கியாச்சு, சொன்ன விலையே வாங்கியாச்சு.
எதுவும் குட்டியோட வாங்கியிருக்கீங்களா? ஆடு மட்டும் தானா?
ஆடு மட்டும்.
ஆடு மட்டும்.
ஆ வாமா, உறுதி சென்னை வாமா.
ஆடு உறுதி சென்னை கன்ஃபார்ம். எத்தனை மாசம் சொல்லலாம்?
ஆ
எத்தனை மாசம் சென்னை?
3 மாதம் சென்னை
3 மாசம் உறுதி. எந்த ஊர்ல கொண்டு போறீங்க?
உறுதி. ஆ ஆடு ஆச்சிக்கு செம்பிராட்டுமே.
எந்த ஊர் கொண்டு போறீங்க? ஆட்சிக்கு. சூப்பர். நல்ல ஒரு செம்போர் கலரு.
ஆமா, செம்போர் கலர்.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்ல இதை வச்சு? என்ன வருஷம் ஃபுல்லா வச்சுக்கலாம்.
ஆ வருஷம் பூரா வச்சுக்கணும்.
மேய்ச்சலால கையறையா?
கையற இல்லை, மேய்ச்சல்.
மேய்ச்சல் தான், ஃபுல் மேய்ச்சல்.
ஆ
ஆடு ஆடுனா இதான் ஆடு. நல்ல நெட்டு, நல்ல ஒரு உயரம். சந்தைக்கு வந்ததுல நம்பர் 1 குவாலிட்டி, சிறந்த ஆட்டுல இதுவும் ஒண்ணு.
ஆமா.
சரி, ரொம்ப நன்றிங்க.
நாலு பல்லுண்ணே.
பல்லு 4 பல்லு. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆமாம் அண்ணே 35 ரூபா சொல்லியிருக்கு.
சரிங்க, என்ன விலைன்னா கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க?
அண்ணே 30 ரூபானா தருவினே.
என்ன விலைக்கு கேள்வியில இருக்கு இப்ப?
27 கேள்வினே.
சரிங்க, நல்ல ஒரு கிடா, நல்ல ஒரு தாட்டியா, நல்ல ஒரு ரெட்டை குறுக்கான கிடாயா இருக்கு. ஆட்டுல கிடந்த கிடாய் தானே?
அண்ணே கை வளர்ப்பு கிடா.
கை வளர்ப்பு.
ஆமாம்
கை வளர்ப்புனா குட்டி ஆட்டுல போட்டுக்கலாமா?
ஆட்டில் போட்டுக்கலாம்ண்ணே.
நல்ல ஒரு தோரணையான குட்டியா இருக்கு.
தோரணையாக இருக்கும்.
ஆனா ஃபைனல் விலை அப்படின்னா என்ன விலை கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அண்ணே 30 ரூபானா தந்துருவேனே.
அதுக்கு குறைஞ்சு கிடையாது.
அது குறைஞ்சில்லண்ணே.
அது குறைஞ்சு ஃபைனலா கிடையாது.
இல்லை.
அதாவது 4 பல்லு தான் ஆகுது. இன்னும் எத்தனை வருஷம் கையில வச்சுக்கலாம் இது?
ஆமாம் அண்ணே 4 பல்லுனாக்கா இன்னும் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே.
விடா நல்ல ஒரு தெளிவு, நெட்டு உயரம்னா நம்பர் 1.
ஆமாம்
இன்னைக்கு ஆட்டுக்காரங்க வந்தாங்கன்னா உறுதியை வாங்கிட்டு போயிடுவாங்க.
உறுதியாக கண்டிஷனாக கொடுத்துருவோம்ண்ணே.
சரிங்க சரிங்க, ஆட்டுக்கு ஏத்த கிடையாது தான்.
ஆட்டு.
எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்துக்கிறீங்க இப்போ?
ஆமாம் அளவுருவையிலேருந்து வந்திருக்கனே, மதுரை அளவுருவையிலேருந்து.
சரிங்க, இந்த ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்களா?
ரெண்டு ஒன்றாந்தே ஒன்றை கொடுத்துட்டேனே.
சரிங்க, அது என்ன விலையில போச்சு?
அது 30 ரூபாய்க்கு கொடுத்தாச்சுண்ணே.
சரிங்க. இது மட்டும் தான் இருக்கு.
ஆமாண்ணே ரெண்டு தானே கொண்டு வந்தேன்.
வேணுங்கிறவங்க வாங்கிக்கிட வேண்டியதான். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆ thanks.
தாயாடு 2 குட்டியோட இருக்கா?
ஆமாண்ணே ஆமாம்.
சரிங்க, இது வந்து எப்படின்னா ஆடு வந்து செனை உண்டா எப்படி? மறு செனை எதுவும் உண்டா?
செனை கடி, செனை இல்லை, குட்டி தான். இந்த ரெண்டு குட்டி சின்ன குட்டியா இருக்கு.
பால் தான் குடிக்கி.
ஆமா,
இது எத்தனை நாள் குட்டியா இருக்கும்?
இது ஒரு 4 மாசம் இருக்கும்.
சரிங்க, என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
இது 30,000 ரூபா சொன்னாங்க, 25 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஏன் இந்த கண்ணியை தேர்வு செஞ்சீங்க?
கண்ணி குட்டி ரெண்டும் ஆடு நல்லா பெருசா இருக்குன்னு தான் வாங்கணும்.
நல்லா இருக்கு.
ஆடு பரம்.
ஆனா சொன்ன மாதிரியே ஒரு ஆட்டை வளர்த்தி இருக்கு.
ஆமா
உள்ள ஏத்தனை பிறகும் நல்ல தலை தட்டுற அளவுக்கு இருக்கு.
ஆமா ஆமா.
இந்த ஆடுகளை வாங்கி வளர்க்கையில எத்தனை ஆடு வளர்த்தா ஒரு விவசாயிக்கு பிரயோஜனப்படும்?
இது ஒரு 20 ஆடு இருந்தாலே போதும், ரொம்ப தேவை கிடையாது. நல்லா தீனு போட்டு வளர்த்தாலே நல்லா காசு தான்.
நல்ல காசு கிடைக்கும்.
ஆமா.
அதாவது இந்த மேக்சிமம் நிறைய பேர் வர்றவங்க வெள்ளிக்கிழமை இந்த செம்பரியை தேர்வு செய்யறாங்க, இல்ல கொடியாடை தேர்வு செய்யறாங்க. நீங்க இந்த பால் கன்னி ரகம் அப்படிங்கையில எப்படின்னு வந்து
ஆமா, இது நல்லா கலர் நல்லா மேட்சா இருக்கு பாத்தீங்களா? விற்கும் போதும் நல்லா இருக்கும்.
ஆமா, ஒண்ணு போல இருக்கும். இங்க சரிங்க.
ஆமா, மெலிவா இருந்தாலும் இது பாலிஷா தெரியும்.
ஓ, கரெக்டான வர சொல்லிட்டீங்க.
நீங்க பொட்டாடு அந்த இது வாங்கினாலும் மெலிவா இருந்தா ரொம்ப தெரியும். இது எவ்வளவு மெலிஞ்சாலும் நல்லா ஒன்னோட பாலிஷா தெரியும்.
ஆமா, நல்ல பால் கட்டும், நல்ல சரியான பால் கட்டுன்னு, நல்ல பால் கட்டு, மடு ஒண்ணு போல இருக்கு.
நல்ல பால் கட்டலாம் பாருங்க, நல்ல பால் கட்டணும். ஆமா, 30,000 ரூபாய்க்கு போறது இது.
சரிங்க சரிங்க.
இப்ப குறைச்சி தான் வாங்கி 25 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
என்ன விலைக்கு நம்ம முடிச்சோம் அப்படின்னா பரவாயில்ல, உண்மையிலேயே லாபம் தானே, நமக்கு லாபம் தான்.
பரவாயில்ல. ஆமா, நமக்கு லாபம் தான்.
அதாவது சந்தையில வந்ததுல இன்னைக்கு ஒன் ஆஃப் the பெஸ்ட்னே சொல்லலாம்.
ஆமா, இந்தா.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர் அழகு சரிண்ணே. எப்படின்னு இருக்கு அமைஞ்சது குட்டி?
குட்டி வந்து நான் கேட்டது 2,500.
சரி,
கொடுத்தது வந்து 400 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிட்டாங்க.
வாங்கிட்டாங்க எக்ஸ்ட்ரா 400 ரூபா கூட குட்டிக்கு.
கூடன்றது எனக்கு தெரியும், நான் சம்சாரிக்கேன்.
ஆ ஆ
இது நியாயமான ரேட்டு கிடையாது.
ஆ
ஒரு 400 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிட்டாங்க.
இருந்தாலும் 400 ரூபா ஏன் அதிகமா கொடுத்து வாங்குனீங்க?
வாங்கினா பிடிச்சிருச்சு, வந்துட்டோம் அவ்வளோ தூரம் வந்துட்டோமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி தள்ளப்பட்டு நாங்கள் வாங்கியிருக்கோம்.
கட்டாய சூழ்நிலையா தள்ளப்பட்டுட்டீங்க.
அவ்வளோ.
இப்போ அதாவது எந்த ஊர்ல இருந்து வந்து வாங்கியிருக்கீங்க?
மதுரை, ஜெயந்திபுரம், மதுரை மீனாட்சி பக்கத்தான்.
மதுரை. கரெக்டான வார்த்தை. அதாவது இது கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கெடா.
கிடா. இந்த கிடா குட்டி வாங்கையில இப்போ வந்து என்ன ஒரு 400 ரூபா குறைச்சி இப்போ கூட்டிட்டு லாபம் எப்போ எடுக்க?
லாபம் வந்து இதோட இதை பொறுத்தா இருக்கு.
ஆ ஆ ஆ நீங்க எதுல வந்தீங்க?
நம்மளா பேசி ஒன்றும் ஆக போறது. நான் டூ வீலர்
டூ வீலர்ல வந்தீங்க. ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா?
ஒன்று தான்.
ஒண்ணுதான் வாங்க முடிஞ்சுது. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. வாங்கியிருக்கு.
10,800 வாங்கியிருக்கேன்.
சரிங்க, என்ன விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
சொன்னது 12 சொன்னாங்க.
சரிங்க.
ஒரு 1500 குறைச்சி 10,800 வாங்கி. ரேட்டு நல்லா இருக்குங்க.
நியாயமான ரேட்டு தானா?
ஆமாம், நம்ம குட்டி அப்படி இருக்குல்ல, குட்டி எப்படி இருக்கு, நம்ம வளர்க்குறப்ப நமக்கு நல்ல வளரும்,
சரிங்க. இது கிடா குட்டிங்க. என்னண்ணே? நல்ல நல்ல ஒரு நல்ல கிடா குட்டின்னு, நல்ல எந்திக்கிற குட்டி, முகலட்சணமா இருக்கு.
நல்ல கிடாம.
எத்தனை வாங்கலாம்னு நினைக்கிறீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நம்ம ஒரு ஜோடி வாங்கலாம் வந்தோம்.
சரிங்க.
குட்டி நல்லா அமைஞ்சிருக்கு, நல்ல குட்டி.
வாங்கியாச்சு, திருப்திகரமா இருக்கு.
அது வாங்கி
இது இற கடிக்குமா எப்படிங்க?
கொலை கடிக்கும், கொலை கடிக்கும் குட்டி தான்.
கொலை கடிக்கிற குட்டி தான், பாலும் கொடுக்க வேண்டிய தேவை இருக்காது.
பாலெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை.
குட்டி இப்போ எத்தனை நாள் குட்டியா இருக்கும்? நல்ல மாசகன குட்டியா இருக்குமா?
குட்டின்னா ஒரு 1.5 மாதம் அந்த மாதிரி ஆனாலே போதும் நமக்கு. ஒரு நல்ல கொலை கடிக்கும் அந்த மாதிரி ஆகும்.
சரிங்கண்ணே. நல்ல ஒரு தெளிவான குட்டியா இருக்கு.
நல்ல குட்டி. சரி.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். குட்டிகள் இன்னைக்கு தேர்வு செஞ்சுருக்கிறோம்.
நம்ம 35 குட்டி தேர்வு செஞ்சுருக்கோம். 3 குட்டி பெரிய குட்டி, பெரிய குட்டி, அதான் கறிக்குட்டி.
சரிங்க, அதாவது பெரிய குட்டிக்கா எடுத்துக்கிறீங்க.
ஆமாம்,
ஏன் இந்த சந்தைக்கு வந்து இன்னைக்கு தேர்வு செய்யலாம் அப்படின்னு வந்தீங்க? எப்படி பண்ண வச்சிருக்கிறீங்க? எப்படி சந்தையில அமைஞ்சது இன்னைக்கு உங்களுக்கு?
நான் ஏற்கனவே 100 குட்டி வளர்த்துருக்கேன். சொந்தமாக ஆடுகளை பண்ண வச்சுருக்கிறேன் தென்காசி மாவட்டத்தில். இன்றைக்கி வந்து இந்த நிகழ்வு என்னென்னா, நம்ம காலையிலே ஒரு 10 மணிக்கு கிளம்பி ஊர்லேருந்து கிளம்பி திருவேங்கட பக்கம் வந்து டீ குடிக்கிறதுக்காக நிப்பாட்டியிருந்தேன். அப்போ இதே மாதிரி வண்டியில் வந்து ஒரு 40 குட்டி வாங்கி நிப்பாட்டிட்டு டீ குடிக்காக நின்றுருந்தாங்க. நான் கேட்டேன் எவ்வளோன்னு. நான் என்ன கேட்டேன்னா, இது 11,000 இருக்குமான்னு நான் அவங்கள்ட்ட கேட்டேன். அப்போது நான் கேட்டேன்னா அவங்க மூஞ்சியை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரு மாதிரி பகீர்னு ஆயிடுச்சு. அதாவது டோட்டல் லாஸ் அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்க அதை உணர்ந்தாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, அதுக்கப்புறம் அவங்க வந்து 16,000 அப்படின்னு சொன்னாங்க ஜோடி. அதாவது இந்த தரத்துல இருந்து கொஞ்சம் கம்மி தான், இந்த தரத்துல இருந்து கம்மி. இது வந்து பாருங்க, கொம்புல இருக்கு, கொம்புல இருக்கு.
எல்லா குட்டிக்குமே கொம்பு வந்திருக்கு.
எல்லாத்துக்குமே வந்து கொம்பு இருக்கு.
ஓகே.
4 மாசம் 5 மாசம் குட்டி இருக்கு.
ம்.
இது வந்து நான் 6,250 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
சரிங்க.
அவங்க இதோட சின்ன தரத்தை 8,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க ஒரு குட்டியை. அதாவது ஜோடி 16,000.
ஓ. ஆ.
நான் வந்து 12,500க்கு முடிச்சிருக்கேன்.
அதாவது ஆ.
ஆமா, ஏன்னா நம்ம வந்து புரட்டாசி மாசத்துல நீங்க 3 மாசம் இந்த குட்டியை வளர்த்து வந்தாலே 16,000 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ஆ. ம்.
புரட்டாசி மாசத்துல ஒரு 26, 27, 28 கிலோ இருக்கக்கூடிய கறி உயிரிட இருக்க குட்டியவே நீங்க புரட்டாசி மாசத்துல வந்து 16,000க்கு தாராளமா எடுக்கலாம்.
ம். ம். ஆ.
ஒரு 1000 ரூபா முன்ன பின்ன இருக்கும். அப்ப நீங்க அவங்க யாருன்னு சொன்னா கறி வளத்துல இருந்து கோலக்கணிக்காரங்க தான்.
சரிங்க. ஆ.
நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், நம்மளுடைய உங்களோட விஷயம், நம்ம Thoothukudi maanavanஆ இருக்கட்டும், நம்ம ஆடுகளை நம்மளா இருக்கட்டும், மக்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா ஆடுகளை வாங்கி நஷ்டமாயிடக்கூடாது. நம்ம அடிக்கடி சொல்றது அதுதான். ஆடுகளை வாங்கும் போது ஒரு குட்டி 8,000 ரூபாய்க்கு வாங்கும் போது நீங்க தீவன செலவு 3,000, மருந்து செலவு, உங்க உழைப்பு இருக்கு, எல்லாம் நீங்க போக ஒரு 4,000 ரூபாய் செலவழிச்சிங்கன்னா அப்ப என்ன ஆச்சு? 8,000 ரூபா, 4,000 ரூபா, 12,000 ரூபா ஆச்சு. உங்க குட்டியை யாரும் 12,000 ரூபாய்க்கு யார் வாங்குவா? அப்போ உங்க லாபம் எங்க? இதைத்தான் நம்ம சொல்ல விரும்புறோம். குட்டி பிடிக்கும் போது இந்த மாதிரி ஒரு சின்ன கொம்பு வந்திருக்கணும். அப்பதான் நீங்க வந்து அது கொடுக்குற அந்த, அதாவது அனுபவசாலி கொம்பு இல்லாம அவங்க வளர்ப்பாங்க. புதுசா வர்றவங்க ஓரளவு கொஞ்சம் பெரிய குட்டியா பிடிச்சி வளர்க்குறது ரொம்ப நல்லது.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. குட்டியா?
கிடா குட்டி.
கிடா குட்டி அழகா இருக்கு பாக்க. எத்தனை நாள் குட்டியா இருக்கும்?
இது 2 மாதம்.
2 மாசம் தான் ஆகுது. பால் கொடுத்து வளர்க்கணுமா?
ஆமாம், நான் பால் போட்டோம்.
எப்படிண்ணே எந்த ஊர்ல கொண்டு போறீங்க?
இது நாங்கள் அது அருப்புக்கோட்டை கொண்டு வரோம்.
சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
நல்ல வர கொஞ்சம் சுமாராக தான். ஆமாம், 5 ரூபா சொன்னாங்க.
முதல் என்ன விலை சொன்னாங்க? சரிங்க. நம்ம வாங்கின விலை 4,000 ரூபாங்கிறது கொஞ்சம் அதிகம் இல்லையானே?
4 ரூபாண்ணா.
சின்ன குட்டியா தான் இருக்கு, பால் கொடுத்து வளர்க்கணும்.
ஆமாண்ணா, அது என்ன
4,000 ரூபாங்க கொஞ்சம் அதிகம் தான். இது பால் கொடுக்கணுமே, என்ன அளவு பால் கொடுப்பீங்க?
பால் நான் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்போங்கண்ணா.
ஆ, மாடு எதுவும் வச்சிருக்கீங்களா? மாட்டுப்பால் தான் ஃபுல்லாக. மாட்டுப்பால் கொடுத்தா குட்டி நல்லா உண்டாயிரணும்னு இந்த கலர் நல்லா பார்த்து வேணும்னு தெரிஞ்சு தேர்வு செஞ்சுருக்கீங்க.
அதுக்காக இவ்வளோ.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. அழகு. ஒரு தாயாடு 2 குட்டியோடு இருக்கா? 2 கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
கிடாமரி
2 கிடா குட்டி தான். என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு முடிச்சிருக்கோம்?
25 முடிஞ்சு, 25 சொல்லி 18 முடிஞ்சு.
சரிங்க. 18 18 இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு நம்மளுக்கு? லாபமா எப்படி?
கூட தான் இருக்கு.
சரிங்க. எத்தனை ஆடு வளர்க்குறீங்க இந்த மாதிரி?
இப்படித்தான் வாங்கிட்டு போறேன். 1 2 தான் வாங்குவேன்.
ஆ, 1 2 வாங்கிட்டு போறீங்க. சந்தையில தான் வாங்குறது.
ஆமா,
சந்தையில வாங்குறது எப்படின்னா சக்சஸ் ஆயிருதா?
8,000.
சக்சஸ் ஆயிரும். நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்து வாங்கியிருக்கீங்க?
ஆமா,
எந்த ஊர்ல இருந்து வந்து வாங்க வந்திருக்கீங்க? சரிங்க சரிங்க. மேய்ச்சல் ஆடா கையறையா?
ஐயர்னால மேட்ச்
அதாவது பல்லுன்னு ஆட்டுக்கு? சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். இன்னைக்கு நிலவரம் கூடவா குறைவா? கூடாதான் இருக்கு. அதானே கேட்க. சரிங்க. கொண்டு வந்துக்கல இன்னைக்கு?
ஆமாண்ணே, பெரிய கடை கொண்டு வந்தாச்சுண்ணே.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது 20 ரூபா சொல்லுதானே, அணைச்சி வந்தால் போட்டு விட்ருவேண்ணே.
சரிங்க.
ஆமாம்.
பல்லு?
பல்லு கொஞ்சம் பல்லு உளுந்துச்சுண்ணே.
சரிங்க.
ஆமாம்.
கம்மியா தான் இருந்த மாதிரி இருக்கு.
ஆமாம்.
நல்ல ஒரு கிடா ஆட்டுக்கு ஆகுமா இல்ல எப்படிங்க?
இது ஆட்டுக்கு ஆகணும். இது ஒரு தாப்பை வந்து 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிருக்காங்கண்ணே.
அப்படியா?
ஆமாம்.
சரிங்க. நீங்க என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது அதுதானே சொல்ல, நான் வளைச்சி வந்து போட்டுருவேன். 20 ரூபா சொல்லுதானே, அவங்க வந்த ரேட்டுக்குன்னு போட்டு விட்ருவேண்ணே.
அதானே அனுசரிச்சு வந்தா கொடுத்துருவாங்க.
ஆமாம். அனுசரித்து வந்தால் போட்டு விட்ருவேண்ணே.
ஒரு ஒரு வருஷம் ஆட்டுக்கு வச்சுட்டாலும் நல்ல லாபம் கிடைக்கும்.
இது ஒரு வருஷம் வச்சு நல்லா குட்டி நல்லா இறங்குண்ணே.
நல்ல ராக்கடாயி கொம்பு ஆட்டமா இருக்கு, நல்ல நெட்டு ஒரு உயரம் இருக்கு.
ஆமாம். ஆமாண்ணே.
இந்த மாதிரி கிடாய் தான் மக்கள் விரும்பிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
வந்தாங்கன்னா இன்னைக்கு லாபம் தான். 20 ரூபாய்க்கு கீழேனாலும் பார்த்து கொடுத்தலாம்.
20 ரூபா சொன்னால் வந்த வேலைக்கு அனுசரித்து போட்டு விட்ருவேண்ணே.
அனுசரிச்சு பார்த்து கொடுத்தலாங்கிறீங்க.
அனுசரித்து போட்டு விட்ருவேன்.
சரிங்க. எத்தனை மணிக்கு சந்தைக்கு வந்தீங்க?
என்னண்ணே?
எத்தனை மணிக்கு சந்தைக்கு வந்தீங்க நீங்க?
நான் 10, 10:30 தான் இப்போ தான் வந்தேண்ணே.
சரிங்க.
ஆமாம்.
லேட் ஆயிட்டோ கொஞ்சம்?
ஆமாம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அங்கே குட்டி ஏற்றி குட்டி காலையில் வெள்ளாடு கிடக்குண்ணே.
சரிங்க சரிங்க. வேற எதுவும் குட்டி கொண்டு வரலையாண்ணே இன்னைக்கு?
வெள்ளாடு குட்டி கிடக்கு காலைல.
நாளைக்கு காலைக்கு. சரி சரி சரி. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
ஆமாம்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு குட்டி வாங்கிருக்கோம்.
ரெண்டு குட்டி.
ஆமாம்.
ஒரு ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
ஒரு கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடா ஒரு பொட்டை. எந்த ஊர்ல கொண்டு போறீங்க?
ஆமாம், மதுரை.
மதுரை கொண்டு போகணுமா? இனிமே பைக்ல வச்சாச்சு ஒண்ணு.
ஆமாம். பைக்கில் தான்.
சரிங்க. பைக்லேயே போயிருவீங்களா?
பைக்லேயே போயிடுறது.
பைக்லேயே பாட்டிமாவும் கூட்டு போயிருவீங்களோ?
ஆமாம், அங்கேருந்து காலையிலேயும் அதே மாதிரி தான் வந்தோம்.
எத்தனை மணிக்கு வந்தீங்க?
அங்கேருந்து 9:30 மணிக்கு கிளம்புனோம். இங்கே 12 மணிக்கு வந்தோம்.
சரிங்க. எத்தனை குட்டி வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்க? எத்தனை வாங்கிருக்கீங்க?
நாங்கள் ஒரு 2-3 குட்டி வாங்கலான்னு வந்தோம். இந்த மாதிரி குட்டி.
சரிங்க. பொட்டை குட்டியானே?
பொட்டைக்குட்டி தான்.
பொட்டை குட்டி தான். என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
1300 சொல்கிறேன்.
சரிங்க. என்ன விலை ஃபைனலாக கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் தள்ளி இருக்குது.
என்ன விலை கொடுப்பீங்கண்ணே?
ஒரு 1200 கொடுக்கலாம் சார். 200 கொடுக்கலாம்.
1200 ரூபா கொடுக்குற குண்டு. எட்டயபுரம் ஒரிஜினல் தானே?
ஒரிஜினல் பொட்டுக்குட்டி தான்.
பால் கொடுத்து வளர்க்கணும்.
ஆமாம் ஆமாம். ஒரு மாதம், ஒரு மாதம் கொடுத்தா அவ்வளோ.
எவ்வளவு நாள் பால் கொடுத்தா அந்த குட்டி நல்லா உண்டாகும்?
ஒரு மாதம் கண்டிப்பாக கொடுத்தா நான் பெரிய.
ஒரு மாசம் உறுதியா பால் கொடுத்தா ஆகணும். சரிங்க சரிங்க. நல்ல பொட்டு, இந்த ரா கலரோட கொஞ்சம் பொட்டு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்களா இல்ல ரெண்டு கையில வச்சிருந்த மாதிரி இருந்துச்சு?
6 கொண்டு வந்தேன். 5 பிடிச்சி ஒன்று தான்.
அஞ்சு விற்பனை பண்ணியாச்சு. நீங்க அப்படின்னா விற்பனை நல்லா இருக்கு அண்ணனுக்கு.
பரவாயில்ல.
சரிங்க சரிங்கண்ணே. எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கீங்க?
சாத்தூர்.
சரிங்க. உங்க பேர் என்ன?
முத்து.
சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர் சூப்பர்.
ஆ சரி.
சரி.
இது வந்தா இது பொட்டைக்குட்டி.
பொட்டை குட்டி ரெண்டுமே பொட்டை தானா?
ஆமா, ரெண்டு மொட்டை.
சரிங்க. என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
நாங்க 13 ரூபா சொன்னோம்.
சரிங்க.
6 ரூபா கரையத்துக்கு வாங்கியிருக்காங்க. ரெண்டு குட்டி 12 12,000.
இந்த ரெண்டு மட்டும் தான் வாங்கியிருக்காங்க, எக்ஸ்ட்ரா கொடுத்து. இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு? கூடவா குறைவா?
இன்னைக்கு நிலவரம் கொஞ்சம் கம்மியாத்தேன்.
கம்மியா தான் இருக்கு. எத்தனை கொண்டு வந்தீங்க நீங்க மொத்தம்?
ஆமா, கொண்டு வந்து 50 குட்டி.
50. மத்தெல்லாம் விற்பனை ஆயிட்டா?
முதல்ல.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. சார்.